உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேரோட வாழ்க்கையில லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ எதுவா இருந்தாலும் சில கணவன் மனைவிகள் விட்டு கொடுத்து சந்தோஷமா ஒற்றுமையா வாழ்றாங்க. ஆனா நிறைய பேரு இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்னு முகமூடி போட்டுக்கிட்டு, அதாவது வெளி உலகத்துக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்துட்டு நிஜ லைஃப்ல புரிதல் இல்லாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒருவேளை பொறுத்து போற ஒய்ஃப்னா ஹஸ்பண்டுக்கு பொறுமை இருக்கிறது இல்ல, ஹஸ்பண்ட் பொறுத்து போனா ஒய்ஃபுக்கு பொறுமை இருக்கிறது இல்ல. இதுல அந்நூன்யம்னு பார்த்தா ஒருத்தர் மட்டும் கை தட்டுனா ஓசை வர்றதில்லை, ரெண்டு கை தட்டினாதான் ஓசை வரும். அதே மாதிரி தான் லைஃப்ல ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருந்தாதான் லைஃப்பை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும். இதுல சக்சஸ்ஃபுல்லான லைஃபுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, சிம்பிளான பரிகாரம் தான். இதை பண்ணினீங்கன்னா அடிக்கடி வீட்டில் கணவன் மனைவி சண்டை இருந்ததுன்னா இது கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வாங்க அது என்ன பரிகாரம்னு பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரிகாரம் பண்றது யார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கணவன் தான் பிரச்சனை அப்படின்னா மனைவி பண்ணலாம், இல்ல மனைவினால தான் பிரச்சனைனா கணவன் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு வாங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை நடக்குது இதை ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கூட போய் பண்ணலாம். இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்னு இல்லை, யாருனாலுமே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமை பக்கத்துல இருக்கிற கோவில்கள்ல ரெண்டு சர்ப்பம் பிணைந்த மாதிரி இருக்கிற சிலைக்கு, அதாவது நாகாத்தா, நாகக்கண்ணி, புற்றம்மன் கோவில், இல்லைன்னா விநாயகர் கோவில்கள்ல கூட இப்பெல்லாம் ராகு சிலை வச்சிருக்காங்க. அதுல ராகு சிலை எதுன்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா ராகு கேது கிட்டத்தட்ட பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த கோயில்ல ராகு சிலை எது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராகு சிலைக்கு ராகு கால நேரத்துல நீங்க இப்ப வெள்ளிக்கிழமை போறீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை ராகு கால டைமை பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ராகு கால நேரத்துல ராகு சிலைக்கு குங்குமம் மற்றும் மஞ்சள்னால ஒரு ஐம்பது கிராமா இருந்தாலும் சரி நூறு கிராமா இருந்தாலும் சரி எடுத்துக்கிட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த ராகு சிலைக்கு உங்களால அபிஷேகம் பண்ண முடியலன்னா கூட அங்க ஐயரோ பூசாரி யார் இருந்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து கூட பண்ணிக்கலாம். அப்படி யாருமே இல்லாத பட்சத்துல நீங்க போற டைமுக்கு அங்க யாரும் இல்லைன்னா கூட நீங்களே தாராளமா அபிஷேகம் பண்ணலாம். பண்ணிட்டு கையில செவ்வரளி பூ ரொம்ப முக்கியம், செவ்வரளி பூவையும் எடுத்துக்கோங்க. அந்த செவ்வரளி பூல உங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்லி அந்த ராகு சிலையில அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வந்து நம்ம பிரச்சனைக்காக போயிருக்கிறோம், உங்களுக்கு தெரிஞ்ச கஷ்டத்தை சொல்லியே நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். உங்களால பண்ண முடியலன்னா கூட அங்க பூசாரி இருந்தா அவங்க கிட்ட இந்த மாதிரி நிலவரத்தை சொல்லி பண்ணிட்டு கூட நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா மாற்றம் இருக்கும். மூன்று வெள்ளிக்கிழமை பண்றது மிக சிறப்பு தான். ஆனா ஒரு சிலருக்கு ஒரு பரிகாரத்திலேயே பலன் கிடைக்கும், சிலருக்கு அவரோட கர்மா வீரியத்தை பொறுத்து பலன் சற்று மெதுவா கிடைக்கும். ஆனா கண்டிப்பா இந்த பரிகாரம் பலன் கொடுக்கும். இதனால உங்களுக்கு எந்த பரிகார செலவுமே இருக்க போறது கிடையாது. நீங்க பண்ண வேண்டியது முழு மனதார இந்த பரிகாரம் பண்ணணும், அவ்வளோதான்.
மகா பெரியவாவுடைய அருள்வாக்கு பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க இந்த மந்திரத்தை அபிஷேகம் பண்ணும்போது சொல்லுங்க. இந்த மந்திரம் வந்து ராமன் சீதை பிரிந்திருந்த போது அவங்க ஒன்று சேர்றதுக்காக அனுமன் அர்ச்சனை செய்த மந்திரம் தான். என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரீ ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய நதையே நமக. இதை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணலாம், கண்டிப்பா பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன்.